பொதுவாக பெரவள்ளூரில் மாதா மாதம் ஏழாம் தேதி தான் அந்த சம்பள நாட்களில் சந்தை நடக்கும். இன்று பொங்கலை முன்னிட்டு எல்லோரிடமும் மூவாயிரம் பணம் கிடைத்துள்ளது. அதனால் இன்று பல கடைகள் சந்தையாக வந்துவிட்டது. இது என்ன ஒன்பதாம் தேதி, என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை, ஜனவரி மாதம். அதனால்தான் ஒரே கூட்டம். கிடைத்ததெல்லாம் வாங்கி வாங்குகிறார்கள். எது தேவையோ தேவையில்லையோ அவைகள் எல்லாவற்றையுமே வாங்குவார்கள். அதுவும் பிள்ளைகளுடன் குழந்தைகளுடன் வந்து விட்டால் அவர்களுக்கு கொல்லோ கொள்ளை வாங்கி விடுவார்கள். விளையாட்டு பொருள்கள் கிடைக்கும். இதோ இது போல் பிளாஸ்டிக் ஐட்டம் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும். நான் எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு சந்தை இன்று நடக்கும் என்று. ஏழாம் தேதி நடக்கும். ஏன்னால் இந்த ரயில்வே ஊழியர்கள் சம்பளம் வாங்கிவிட்டு வரும்பொழுது பக்கத்திலேயே லோக்கோ ஒர்க்ஸ் இருக்கிறது, கேரேஜ் ஒர்க்ஸ் இருக்குது. அங்கே ஒரு ஒரு ஐயாயிரம் தொழிலா தொழிலாளர்களாவது இருப்பார்கள். அவர்களுக்கு இங்கே வீட்டுக்கு செல்லும் பொழுது ஏதாவது தின்பண்டம் வாங்கிக் கொள்வார்கள், வேண்டிய பொருள்களை வாங்கி செல்வார்கள். ஒரு நியாயமான விலையில் கிடைக்கும் என்ற காரணத்தால் தான். இது பாருங்கள், ஒரே கூட்டம், எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டம். இதோ பிளாஸ்டிக் ஐட்டம், அது டூ வீலர் போகிறவங்க அதிகம். இதோ துணிமணிகள். சரி, அப்படியே திரும்பி போயிட வேண்டியதான். ஒரே கூட்டமாக இருக்கும். இது எதிர்பா எதிர்பாராத கூட்டம். கூட்டம்னாலும் கூட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சரியான கூட்டம். நான் ரோடை கிராஸ் பண்ணி போகணும். அங்கே தான் ஆட்டோ எல்லாமே இருக்குது. வாங்க வாங்கம்மா, கிராஸ் பண்ணிக்கலாம். வேறு போகிறதுக்கு வழி இல்லை. கூட்டம் கம்மியாக இருக்கும்போது தான் போக முடியும். இப்போ பஸ்ஸு வருது, போயிடலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். எப்படி வர நீண்டு போகுது, வேறு போகிறதுக்கு வழி இல்லை. வரிசலாக கடைங்க தான்.